உறவுகளே, இனிய காலை வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஸ்பெஷல் என்ன? அக்கா வீட்டில் பாருங்கள், கத்திரிக்காய் வதக்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ தாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். வந்தோடனே பாருங்கள், உடனே என்ன செய்ய, வயிறு கீக்கின்னு கத்துது. க வெங்காயம், கத்திரிக்காய், பச்சை மிளகா, கத்திரிக்காய், பச்சை மிளகா, வெங்காயம். ஓகே ஓகே உப்பு போட்டிருக்கேங்க. போட்டுக்கிடுவோங்க. பொடியை நறுக்கியிருக்கேன். நல்லா வேகட்டும். கொஞ்சம் மிளகா பொடி போட்டுருவோம். இது வந்து ஒரு சைடிஷுங்க. அது என்ன உணவுன்னு இப்போ காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. ஓகேங்க, கொஞ்சம் வதங்கியிருக்கு. மல்லிப்பொடி, மிளகா பொடி போட்டுக்கிறேங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து போட்டிருக்கேங்க. கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா சுள்ளுன்னு வதங்கட்டுங்க. பாருங்க என்ன உணவுன்னு, கேப்ப கூழுங்க. அப்படியே அல்வா மாதிரி இருக்குது. உறவுகளை இங்கே பாருங்கள், அல்வா மாதிரி இருக்குது. கொஞ்சம் சோறு போட்டிருக்கேங்க. வாவ், உப்பு போட்டு கரைச்சிக்கிடுவாங்க. வாய் தான் சொல்லுச்சு, சோறு முழுசாக தொண்டையில் இறங்காதுன்னு. அது வேறு வாய், இன்றைக்கி ஆனால் இறங்கும். எலும்புல நாக்கு எப்படி வேணாலும் பேசுன்னு சொல்லுவாங்களே, அது ரொம்ப கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா சுண்டிடுச்சுங்க. அருமையான சைடிஷுங்க. சரியான பசியில் இருக்கேங்க. வாங்க உறவுகளே, அருமையான சைடிஷுங்க. கூழ் ஊற்றிக்கிடுவோங்க. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. வாவ், அருமையாக இருக்குங்க. இதெல்லாம் பிடிக்கும். கத்திரிக்காய் வறுவல், கேப்ப கூழ். வாங்க, welcome, thank you. Support பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். Okay okay bye, thank you. பார்த்து பத்திரமா இருங்க.